விசாகப்பட்டினத்தில் கச்சா எண்ணெயை மதிப்பு கூட்டும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எரிசக்தி பாதுகாப்பை மேம்படுத்தி தற்சார்பு இந்தியாவை உருவாக்க உத்வேகம் அளிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியின் பதிவை பிரதமர் பகிர்ந்துள்ளார். விசாகப்பட்டினம் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஹெச் பி சி எல்லின் எச்ச பொருள் மேம்பாட்டு வசதி வெற்றிகரமாக செயல்பாட்டிற்கு வந்ததன் மூலம் எரிசக்தி பாதுகாப்பை அடைவதற்கான இந்தியாவின் பயணம் ஒரு மைல்கல்லை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி பதிவிட்டுள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள இந்த முக்கிய உள்கட்டமைப்பு பிரதமர் narendramodi, முதலமைச்சர் என் சந்திரபாபு நாயுடு ஆகியோரின் தொலைநோக்கு பார்வையிலான தலைமையின் கீழ் தற்சார்பு இந்தியாவை நோக்கிய ஒரு தீர்க்கமான படி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை ஈரானுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பொருளாதார நெருக்கடிகளால் ஈரானில் நடைபெறும் போராட்டத்தால் அந்நாட்டில் வன்முறை தீவிரமடைந்துள்ளது. இதனால் அங்கிருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை புத்தக காட்சிக்கு வரும் வாசகர்களுக்கு அனுமதி இலவசம் என்று தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கமான பபாசி அறிவித்துள்ளது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் நாற்பத்தொன்பதாவது புத்தக காட்சி நாளை மறுநாள் முதல் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த புத்தக காட்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இந்த ஆண்டு சாதனை அளவாக சுமார் ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. புத்தக காட்சியில் அனைத்து நாட்களிலும் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவர். இந்த நிலையில் சென்னை புத்தக காட்சிக்கு வரும் வாசகர்களுக்கு அனுமதி இலவசம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாசகர்கள் அதிக அளவில் புத்தக காட்சிக்கு வந்து பயன்பெறுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றலாம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்றுவதற்கு தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு எதிராக கோயில் நிர்வாகம், வக்ஃபு வாரியம், தமிழ்நாடு அரசு ஆகியவற்றின் சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதிகள் G Jayachandran, K K Ramakrishnan அமர்வு முன்பு நடைபெற்றது. மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை முடிந்த நிலையில் மறுதேதி குறிப்பிடாமல் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. பல்வேறு வழக்குகளில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வரும் திமுக அரசு ஒருபோதும் திருந்த வாய்ப்பில்லை என பாஜக மாநில தலைவர் NainarNagendran தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தடை விதிக்க கோரும் திமுக அரசின் மேல்முறையீட்டு மனுக்களை நிராகரித்து தீபமேற்ற அனுமதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை மீண்டும் ஒருமுறை நீதியை நிலைநாட்டியுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து பலமுறை நீதிமன்றத்திடம் குட்டு வாங்கியும் திருந்தாமல் திரும்ப திரும்ப இந்து விரோத விஷத்தை உமிழ்ந்து கொண்டே இருக்கும் திமுக அரசு கோட்டையில் இருந்து துரத்தி அடிக்கப்படும் என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். கொல்கத்தாவில் வாக்குரிமை பெற்றுள்ள இந்திய கிரிக்கெட் வீரரான முகமது ஷமிக்கு தேர்தல் ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. எஸ் ஐ ஆர் படிவத்தை முகமது ஷமி சரியாக பூர்த்தி செய்யவில்லை என கூறப்படும் நிலையில் உரிய ஆவணங்களுடன் வரும் ஒன்பதாம் தேதியில் இருந்து பதினோராம் தேதிக்குள் வாக்குச்சாவடியில் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்ட முகமது ஷமி கிரிக்கெட்டுக்காக சிறு வயதிலேயே கொல்கத்தாவில் குடியேறிவிட்டார். விமானங்களில் செல்போன் மற்றும் மின்னணு சாதனங்களை சார்ஜ் செய்வதற்கு பவர் பேங்கை பயன்படுத்த விமான போக்குவரத்து துறை தடை விதித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பவர் பேங்க் சாதனங்களில் உள்ள லித்தியம் அயன் பேட்டரி கடுமையான வெப்பத்தை உருவாக்கும் திறன் கொண்டவை என்றும், மேலும் அதில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் மின்கசிவு ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பவர் பேங்க் சாதனத்தை பயணிகள் தங்கள் கைப்பையில் மட்டுமே வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயணத்தின் போது எடுத்துச் செல்லப்படும் வேறு எந்த பைகளிலும் அதை வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்திருக்கும் போது பவர் பேங்க் எளிதில் தீப்பற்றினால் கண்டுபிடிப்பது கடினம் என்பதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.